வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
உரிய ஆயத்தமின்றி அதிகாரிகள் கூட்டங்களுக்கு வரக்கூடாது எச்சரித்த பிரதமர். பொதுமக்களுக்காக போலீசார் அறிமுகப்படுத்திய புதிய வாட்ஸ்அப் இலக்கம். எதிர்க்கட்சிகளின் கூட்டணியில் நாளை விசேட கலந்துரையாடல். கைது செய்யப்பட்ட நபரை அன்றிரவே பெற்றோரிடம் ஒப்படைத்துவிட்டோம். முத்தையன் கட்டு சம்பவம் தொடர்பில் ராணுவ பேச்சாளர் கருத்து. வடக்கு கிழக்கு தமிழர் மீது கை வைக்க ராணுவம் இனி பயப்பட வேண்டும். சாணக்கியன் எம்பி கொந்தளிப்பு. வெளிநாட்டவர்களுக்கு இலங்கையில் கஞ்சா பயிரிட அனுமதி. இலங்கையில் மனித உரிமை குறித்து அரசாங்கத்தின் நடவடிக்கையில் அமெரிக்கா அதிருப்தி. நாற்பது கட்சிகளின் பதிவு விண்ணப்பங்களை நிராகரித்து தேர்தல்கள் ஆணைக்குழு. பயிர்களை பாதுகாக்க விவசாயிகளுக்கு துப்பாக்கிகள் திருகோணமலையில் வழங்கி வைப்பு. நாடளாவிய ரீதியில் அதிரடி சுற்றிவளைப்பு. ஒரே நாளில் அறுநூற்றி பதினெட்டு பேர் கைது. கடலலையில் அடித்து செல்லப்பட்டு சிறுமி பலி.
அரசு அதிகாரிகள் தகவல்களை வழங்கும் போது பொறுப்புணர்வுடன் வழங்க வேண்டும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
அரசாங்கத்தின் அபிவிருத்தி திட்ட கூட்டங்களுக்கு வரும் அதிகாரிகள் தகவல்கள் சரியானவையா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். எவ்வித முன்னாயத்தங்களுமின்றி வெறுமனே தகவல்களை வழங்கக்கூடாது, உரிய ஆயத்தமின்றி அதிகாரிகள் கூட்டங்களுக்கு வரக்கூடாது என பிரதமர் அறிவித்துள்ளார். அண்மையில் பிரதமரினால் செய்மதி ஒன்று தொடர்பில் நாடாளுமன்றத்தில் வழங்கிய தகவல்கள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் ரோஹித ராஜபக்சவின் மேற்பார்வையில் விண்ணுக்கு ஏவப்பட்டதாக கூறப்படும் சுப்ரீம் செட் என்னும் செய்மதி தொடர்பில் ஹரிணி அமரசூரிய தகவல் வழங்கியிருந்தார். இந்த தகவல்கள் ஆளுந்தரப்பிலும் எதிர்க்கட்சிகள் மத்தியிலும் பெரும் வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்தியிருந்தது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறுதானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
பொலிஸ்மா அதிபர் அலுவலகத்தை நேரடியாக தொடர்பு கொள்ளும் வகையில் பொதுமக்களுக்காக ஒரு வாட்ஸ்அப் இலக்கத்தை போலீசார் அறிமுகப்படுத்தியுள்ளனர்.
குற்றங்கள் மற்றும் பல்வேறு பிரச்சினைகளுக்குரிய சூழ்நிலைகளின் போது பொதுமக்களுக்கு அறிவிப்பதற்காக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் குறித்த வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது எட்டு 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 என்ற புதிய வாட்ஸ்அப் இலக்கம் இன்று முதல் செயல்படும். இந்த இலக்கம் ஊடாக நேரடியாக போலீஸ் மா அதிபருக்கு குறும் செய்தி அனுப்பவும் வீடியோக்கள் மற்றும் படத்தொகுப்புகளை அனுப்புவதற்கு மாத்திரமே பயன்படுத்த முடியும் என்றும் அழைப்புகளை மேற்கொள்ள அனுமதிகள் வழங்கப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் அதிகாரிகளும் இந்த இலக்கத்தின் ஊடாக தங்கள் பிரச்சினைகள் மற்றும் தகவல்கள் தொடர்பாக தகவல்களை வழங்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் ஜி எல் பீரிஸ் தலைமையில் எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளின் கூட்டணியில் நாளைய தினம் விசேட கலந்துரையாடல் ஒன்று நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இதேவேளை கடந்த வாரம் முன்னாள் அமைச்சர் ஜி எல் பீரிஸின் இல்லத்தில் இந்த விவகாரம் தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்த நிலையில் அதன் தொடர்ச்சியாகவே நாளையும் இந்த விசேட கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளிடையே ஒற்றுமை ஏற்படுத்தும் நோக்கிலேயே இந்த கலந்துரையாடல் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அரசாங்கத்திற்கு நேரடியாக சவால் விடும் நோக்கத்துடன் கூட்டணி உருவாக்க இந்த கலந்துரையாடல் பயன்படுத்தப்படாது என்றும் எதிர்க்கட்சி அரசியல் பிரதிநிதிகள் தெரிவித்தனர்.
முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்தில் கபில்ராஜ் என்ற இளம் குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டமைக்கும் இராணுவத்திற்கும் தொடர்புள்ளதாக தெரிவிக்கப்படுவதை இராணுவ பேச்சாளர் வருண கமகே நிராகரித்துள்ளார்.
நாளிதழ் ஒன்றிற்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஒட்டி சுட்டான் முத்தையன்கட்டு வீதியில் உள்ள முகாமில் உள்ள படையினர் ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரவு நபர்கள் சிலர் முகாமிற்கு நுழைய முற்பட்டதை தடுத்து நிறுத்தினார்கள். படையினர் அவர்களில் ஒருவரை கைது செய்தனர். ஏனையவர்கள் தப்பியோடிவிட்டனர். நாங்கள் அவர்களை துரத்தி செல்லவில்லை என ராணுவ பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ராணுவ தலைமையகத்தின் உத்தரவின் பேரில் குறிப்பிட்ட ராணுவ முகாமை சேர்ந்தவர்கள் போலீசாருக்குரிய ஒத்துழைப்பை வழங்கினார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். மூன்று படையினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். எவரும் கபில்ராஜின் உடல் மீட்கப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரவு கைது செய்யப்பட்டவரை பின்னர் அவரது பெற்றோரிடம் ஒப்படைத்து விட்டோம் என தெரிவித்துள்ள ராணுவ பேச்சாளர், பல உள்நோக்கம் கொண்ட சக்திகள் இந்த விடயத்தை பயன்படுத்த முயல்கின்றன. ஆனால் அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் அந்த முகாமை சேர்ந்தவர்களுடன் சிறந்துறவை பேணுகின்றனர் என தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கில் தமிழர்கள் மீது கை வைக்க இராணுவம் இனி பயப்பட வேண்டும், முகாம்கள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்தார்.
செம்மணி முல்லைத்தீவு சம்பவங்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் எதிராக முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளுக்கு நீதி கோரியும் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவிடத்திற்கு முன்பாக இன்று காலை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ராணுவமே வெளியேறு, சத்துருக்கொண்டான் படுகொலைக்கு நீதி வேண்டும், சர்வதேசமே எங்களுக்கு நீதியை பெற்றுத்தார், தமிழர் தாயகம் தமிழர்களுடையது, செம்மணி படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும், முல்லைத்தீவு இளம் குடும்பஸ்தர் படுகொலைக்கு நீதி வேண்டும் போன்ற பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அங்கு மேலும் கருத்து தெரிவித்த சாணக்கியன் எம்பி,
பேசுறதா இருந்தாலும் சரி, அது போலீசார் தான் செய்யலாம். அந்த வகையிலே தான் இன்று மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஒரு விசேடமான சந்திப்புக்கு வருகை தந்திருக்கின்றார். அவருடைய வருகையை முன்னிட்டு தான் இன்று காலையிலே ஒன்பதரை மணிக்கு அவருடைய அவருடனான மட்டக்களப்பு மாவட்ட கூட்டம் இருக்கின்றது. அதுக்கு முன்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். எங்களுடைய நோக்கம், அரசுக்கு நாங்கள் சொல்ற செய்தி, சர்வதேசத்துக்கு நாங்கள் சொல்ற செய்தி என்னவென்று சொன்னால், உடனடியாக வடக்கு கிழக்கிலே இருக்கிற இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும்.
கொல்லப்பட்ட அந்த இளைஞர்களுக்கு இராணுவத்திலே சிப்பாய்கள் ஒரு சிலர் கைது செய்திருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கூட அந்த பறிக்கப்பட்ட உயிர் மீண்டும் கிடைக்காது. கபில்ராஜ் என்று அழைக்கப்படுற அந்த இளைஞர் முப்பத்தி ரெண்டு வயதை சேர்ந்தவர். அவர் ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு தந்தையான ஒருவர். அந்த பிள்ளைகளுக்கு அந்த தந்தையை மீண்டும் தர முடியாது. அந்த கணவரை இழந்த மனைவிக்கு இன்னும் அந்த மீண்டும் அந்த கணவரை வழங்க முடியாது. அந்த வகையிலே தான் இதை கண்டித்து இனி வருங்காலங்களிலே வடக்கு கிழக்கிலே தமிழர்கள் மீது இராணுவம் கை வைக்க முதல் பயப்பட வேணும், யோசிக்க வேணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் இன்று உலகத்திலே தொழில்நுட்பம் இந்த அளவு வளர்ந்திருக்கு.
இலங்கையின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் அரசாங்கம் முதல் முறையாக வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கடுமையான நிபந்தனைகளின் கீழ் சட்டப்பூர்வமாக கஞ்சா பயிரிட அனுமதித்துள்ளது.
இந்த திட்டம் இலங்கை முதலீட்டு சபையால் மேற்பார்வையிடப்படுகின்றது. மேலும் இதன் முதன்மை நோக்கம் மருந்து உற்பத்தி மற்றும் ஆராய்ச்சி நோக்கங்களுக்காக பிரத்யேகமாக பயன்படுத்தப்படும் கஞ்சா சார்ந்த பொருட்களை ஏற்றுமதி செய்வதன் மூலம் நாட்டிற்கு குறிப்பிடத்தக்க அந்நிய செலவாணியை ஈட்டுவதாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக சமர்ப்பிக்கப்பட்ட முப்பத்தி ஏழு விண்ணப்பங்களில் தகுதி வாய்ந்த ஏழு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு ஆறு மாத காலத்திற்கான தற்காலிக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் அவர்களின் திட்டங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்படுகின்றன என்பதை பொறுத்து எதிர்காலத்தில் பயிர் செய்கை காலம் நீடிக்கப்படும். இந்த திட்டத்தை தொடங்க ஒரு முதலீட்டாளர்கள் குறைந்தபட்சம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை ஆரம்ப முதலீடாக செய்ய வேண்டும். மேலும் இலங்கை மத்திய வங்கியில் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் பத்திரத்தை வைப்பு செய்வது கட்டாயமாகும். இந்த பயிர் செய்கைக்காக மீரிகம பகுதியில் அறுபத்தி நான்கு ஏக்கர் பரப்பளவு ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை ஆயுர்வேத திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளர் நாயகம் டாக்டர் தம்மிக்கு அபேகுணவர்த்தன உறுதிப்படுத்தியுள்ளார்.
வவுனியா மதவு வைத்த குளத்தில் அமைந்துள்ள விசேட பொருளாதார மத்திய நிலையத்தை அடுத்த மாதம் திறப்பதற்கு தமது அமைச்சால் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வர்த்தக வாணிப கூட்டுறவு அமைச்சர் வசந்த சமரசிங்க இன்றைய தினம் தெரிவித்தார்.
வவுனியா மதவு வைத்த குளத்தில் அமைந்துள்ள விசேட பொருளாதார மத்திய நிலையத்தை வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க இன்று பார்வையிட்டிருந்தார். கடந்த எட்டு வருடங்களுக்கு முன்பு வவுனியாவில் இருநூறு மில்லியனுக்கும் அதிகமான பணத்தை முதலிட்டு அமைக்கப்பட்ட குறித்த பொருளாதார மத்திய நிலையம் இதுவரை இயங்காமல் உள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த அமைச்சர், பல மில்லியன் ரூபாய் பணம் இந்த பொருளாதார மத்திய நிலையத்தில் செலவிடப்பட்டுள்ளது. எனவே இம்மாத இறுதிக்குள் இதில் செய்ய வேண்டிய திருத்தப் பணிகளை செய்துவிட்டு எதிர்வரும் மாதம் முற்பகுதிக்குள் அதனை திறப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் ஏற்கனவே வவுனியா மொத்த வியாபார சந்தையில் உள்ள முப்பத்தி ஐந்து வியாபாரிகளுக்கு மத்திய நிலையத்தில் உள்ள கடைகள் முன்னுரிமை அடிப்படையில் வழங்கப்படும். மிகுதி பதினைந்து கடைகள் விவசாய அமைப்புகளுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். அத்துடன் மன்னாரில் நிறுவப்படவுள்ள காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கு மக்கள் மத்தியில் எதிர்ப்பு உள்ளது. எனவே அந்த விடயம் தொடர்பாக ஜனாதிபதி மற்றும் அமைச்சரவையுடன் கலந்துரையாடி ஒரு தீர்மானத்திற்கு வர முடியும். அந்த திட்டத்தில் தொழில்நுட்ப பிரச்சினைகள் உள்ளனவா என்பது தொடர்பாக ஆராய வேண்டும். அபிவிருத்தி பணிகளையும் மக்களுக்கு செய்ய வேண்டிய தேவை உள்ளது. அதனை நிவர்த்தி செய்ய வேண்டும். எனவே மக்களின் எதிர்ப்பினையும் கருத்தில் எடுத்து அந்த திட்டம் தொடர்பான முடிவு அறிவிக்கப்படும் என தெரிவித்தார்.
இலங்கையில் மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பான அதிகாரிகளை கண்டறிந்து பொறுப்பு கூற வைப்பதற்கு அரசாங்கம் மிக குறைந்த முயற்சிகளை மட்டுமே மேற்கொண்டுள்ளதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் குற்றம் சுமத்தியுள்ளது.
இலங்கைக்கான மனித உரிமை நடைமுறைகள் தொடர்பான அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போதோ அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மார்க்சிச கிளர்ச்சியின் போதோ இடம்பெற்றதாக கூறப்படும் மனித உரிமை துஷ்பிரயோகங்களை விசாரிப்பதில் சிறிதளவு முன்னேற்றம் கூட ஏற்படவில்லை. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அரசாங்கமோ அல்லது அதன் முகவர்களோ சட்டவிரோத கொலைகளை புரிந்தமை தொடர்பான பல அறிக்கைகள் வெளியானதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த ஆண்டு ஜனவரி முதல் ஆகஸ்ட் வரையான காலப்பகுதியில் காவல்துறையினரால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஏழு பேர் உயிரிழந்ததாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த ஆண்டு நூற்றி மூன்று துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் பதிவானதாகவும் ஊடக சுதந்திரம் உள்ளிட்ட கருத்து சுதந்திரம் வழங்கப்பட்டிருந்ததாலும் சில சந்தர்ப்பங்களில் இந்த உரிமை கட்டுப்படுத்தப்பட்டதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல தன்னிச்சையான கைது நடவடிக்கைகள் பதிவாகியுள்ளன. சித்திரவதை மற்றும் மனிதாபிமானமற்ற தண்டனைகளுக்கு தடை உள்ள போதிலும் சில அரசு அதிகாரிகள் அவற்றை பயன்படுத்தியமை தொடர்பில் நம்பகமான தகவல்கள் உள்ளதாகவும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் நாட்டில் இடம்பெறும் மனித உரிமைகள் மீறல்களை ஆவணப்படுத்தும் அரச சார்பற்ற சர்வதேச நிறுவனம் ஒன்று ஆறு வழக்குகளை ஆவணப்படுத்தியுள்ளது என்றும் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது.
புதிய கட்சிகளை பதிவு செய்வதற்காக விண்ணப்பிக்கப்பட்ட எழுபத்தி ஐந்து விண்ணப்பங்களுள் நாற்பது விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
அடிப்படை விடயங்களை பூர்த்தி செய்யாததன் காரணமாக அந்த விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்வதற்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏனைய விண்ணப்பங்களில் உள்ளடங்கியுள்ள விடயங்களில் துல்லியமான விவரங்களை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக விசாரணை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்களை கோரும் நடவடிக்கைகள் கடந்த ஜனவரி மாதத்தில் ஆரம்பிக்கப்பட்டதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களின் உரிமையாளர்கள் அடுத்த வருடத்தில் மீண்டும் விண்ணப்பிக்க முடியும் எனவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
திருகோணமலை மாவட்டத்தில் அறுவடை காலத்தில் காட்டு விலங்குகளிடமிருந்து பயிர்களை பாதுகாப்பதற்காக காற்றழுத்த துப்பாக்கிகள் வழங்கி வைக்கப்பட்டன.
இதற்கான நிகழ்வும் துப்பாக்கி இயக்குவதும் தொடர்பான பயிற்சியும் நேற்று மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றன. ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சருமாகிய அருண் கேமச்சந்திரா மற்றும் மாவட்ட அரசு அதிபர் டபிள்யூ ஜி எம் கேமந்த குமார் ஆகியோரின் தலைமையில் மாவட்ட செயலகத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டத்தின் கீழ் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதியின் மூலம் கொள்வனவு செய்யப்பட்ட துப்பாக்கிகள் காட்டு விலங்குகளின் அச்சுறுத்தல் உள்ள ஆறு பிரதேச செயலக பிரிவுகளில் உள்ள விவசாய சங்கங்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. பட்டினமும் சூழலும் குச்சவெளி, தம்பலகாமம், கோமரங்கடவில, சேருவில மற்றும் மூதூர் ஆகிய பிரதேச செயலங்களுக்குமாக நூற்றி ஐம்பத்தி மூன்று காற்றழுத்த துப்பாக்கிகள் வழங்கி வைக்கப்பட்டது.
சுகாதார அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஜனக ஸ்ரீ சந்திரகுப்த இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜரானார்.
இது அவரது கையொப்பத்துடன் வழங்கப்பட்டதாக கூறப்படும் நியமன கடிதத்தின் மூலம் அரசு ஊழியராக தம்மை அடையாளப்படுத்திய ஒருவர் தொடர்பான விசாரணைக்காகவே அவர் அழைக்கப்பட்டிருந்தார். சம்பந்தப்பட்ட நியமன கடிதம் தொடர்பாக அவரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையில் முன்னாள் அமைச்சர் பி எஸ் சேன கமகேவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராக அழைக்கப்பட்டுள்ளார். சட்டவிரோதமாக ஈட்டியதாக கூறப்படும் சொத்துக்கள் தொடர்பான விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக இவர் அழைக்கப்பட்டுள்ளார்.
நாட்டில் குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் நடவடிக்கைகளுடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் அறுநூற்றி பதினெட்டு நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர்.
இலங்கையில் குற்ற செயல்கள் மற்றும் போதைப்பொருள் தொடர்பான நடவடிக்கைகளை தடுப்பதற்காக நேற்று நடத்தப்பட்ட போலீஸ் நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்றி எட்டு பேர் மீது நடத்தப்பட்ட சோதனையை தொடர்ந்து இந்த கைதுகள் மேற்கொள்ளப்பட்டது. கைது செய்யப்பட்ட குழுவில் குற்றங்களுடன் நேரடியாக தொடர்புடைய பத்தொன்பது நபர்களும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட இருநூற்றி மூன்று நபர்களும் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நூற்றி எழுபத்தி நான்கு நபர்களும் அடங்குவர். மது அருந்திவிட்டு வாகனம் செலுத்தியதற்காக எழுபத்தி இரண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். அதே நேரத்தில் பதிமூன்று பேர் மீது கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியதற்காகவும் மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பது பேர் மீது ஏனைய போக்குவரத்து குற்றங்களுக்காகவும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது.
திருத்தப் பணிகள் காரணமாக கம்பஹா மாவட்டத்தில் உள்ள சில பகுதிகளில் பத்து மணி நேரம் நீர்வெட்டு அமல்படுத்தப்பட உள்ளதாக தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது.
இந்த நீர்வெட்டு நாளை காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை அமல்படுத்தப்படவுள்ளது. அதன்படி நிட்டம்புவ, கந்தகேனு, மாவக்கொள்ளு, கோங்கஸ்தெனிய, பின்னகொள்ளவத்து, கொரகாதெனிய, ரன்பொக்குணகம, அத்தனகல்ல, பஸ்ஜாலு, உராப்புல, திக்கந்து, மிவிட்டிகம்மனு, மாத்தலானு, கக்கல, கல்பிட்டிய, எல்லமுள்ளு, படலிய, மகிம்புலு மற்றும் அளவு ஆகிய பகுதிகளில் நீர்வெட்டு அமல்படுத்தப்படவுள்ளதாக தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை மேலும் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வடக்கு புன்னாலை கட்டுவன் வீதியில் உள்ள தனியார் காணி ஒன்றில் கைக்குண்டு ஒன்று அடையாளம் காணப்பட்டுள்ளது.
குறித்த காணியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை ராணுவ கட்டுப்பாட்டில் காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த காணியை நேற்றைய தினம் சுத்தம் செய்த வேளை கைக்கொண்டிருப்பது அவதானிக்கப்பட்டது. இதுகுறித்து சுன்னாகம் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. சுன்னாகம் போலீசார் விடயத்தை மல்லாகம் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்ற நிலையில் குறித்த குண்டை மீட்டு செயலிழக்க விசேட அதிரடிப்படையினருக்கு நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டுள்ளது.
தங்காலையில் உள்ள மெடிலா கடற்கரையில் நடந்து சென்று கொண்டிருந்த ஆறு வயது சிறுமி அலைகளில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இச்சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சிறுமியின் குடும்பத்தினர் தங்காலைக்கு சுற்றுலா சென்றதை அடுத்து உள்ளூர் விருந்தினர் விடுதியில் தங்கியிருந்துள்ளனர். கொழும்பில் உள்ள ஒரு முன்னணி பெண்கள் பாடசாலையின் மாணவியே இவ்வாறு கடலுக்கு பலியாகியுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.